இன்று ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை. தாயமங்கலம் ஸ்ரீமுத்துமாரியம்மன் காமதேனு வாகனத்தில் பவனி வரும் காட்சி. சங்கரன்கோவில் ஸ்ரீகோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். திருவெள்ளரை சுவேதாத்திரிநாதர் காலை அன்ன வாகனத்திலும் இரவு யானை வாகனத்திலும் புறப்பாடு. வழிபாடு. கன்னிமார்களை வழிபட மனதளவில் நம்பிக்கை மேம்படும். விரதாதி விசேஷங்கள். கரிநாள். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு? நோய்க்கு மருந்துண்ண ஏற்ற நாள். விதை விதைக்க உகந்த நாள். கால்நடைகள் வாங்குவதற்கு சிறந்த நாள். மந்திர உபதேசம் பெறுவதற்கு நல்ல நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் ரீதியான பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி புரிதல் உண்டாகும். பரணி விவாதங்கள் நீங்கும். கிருத்திகை நெருக்கடிகள் குறையும். ரிஷபராசி. எதிலும் கவனத்தோடு செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். குழந்தைகளின் கல்வி தொடர்பான சிந்தனை மேம்படும். போட்டி சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வாகன பயணத்தில் மிதவேகம் நல்லது. வித்தியாசமான சில கற்பனைகளால் மனதில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை ஏற்ற இரக்கமான நாள். ரோகிணி சிந்தனை மேம்படும். மிருகசீரிஷம் சோர்வுகள் உண்டாகும். மிதுனராசி. தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். மிருகசீரிஷம் ஒத்துழைப்பு ஏற்படும். திருவாதிரை மேன்மை உண்டாகும். புனர்பூசம் சாதகமான நாள். கடகராசி. திடீர் பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும்.
குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். மனதளவில் தெளிவு பிறக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் மாற்றம் உண்டாகும். பூசம் சாதகமான நாள். ஆயில்யம் தெளிவு பிறக்கும். சிம்மராசி குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வித்தியாசமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. புதிய கலைகள் தொடர்பான தேடல் உண்டாகும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் தேடல் உண்டாகும். கன்னிராசி குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் அனுசரித்து செல்லவும். அஸ்தம் ஆலோசனை கிடைக்கும். சித்திரை எண்ணங்கள் மேம்படும். துலாராசி மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். அரசு வழியில் உதவிகள் சாதகமாகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு திருப்தியை தரும். இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். இறை பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். தகவல் தொடர்பு துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். சித்திரை தன்னம்பிக்கை பிறக்கும். சுவாதி தனவரவுகள் கிடைக்கும். விசாகம் கருத்து வேறுபாடுகள் விலகும். விருச்சிகராசி எதிலும் ஆர்வமின்மையான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகளில் தாமதம் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். உறவினர்கள் பக்க பலமாக செயல்படுவார்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான தீர்ப்பு ஏற்படும். தொழிலில் சிறு சிறு மாற்றங்களின் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்துவீர்கள். பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம்.
விசாகம் ஆர்வமின்மையான நாள். அனுஷம் பேச்சுக்களில் கவனம் வேண்டும். கேட்டை மாற்றங்கள் உண்டாகும். தனுசுராசி சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தினருடன் வெளியூர் செல்வதற்கான சூழல் ஏற்படும். உயர் பதவியில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும். உடன் பிறந்தவர்களால் அனுகூலம் ஏற்படும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் கவனம் வேண்டும். பூராடம் வாய்ப்பு கிடைக்கும். உத்திராடம் அனுகூலம் ஏற்படும். மகர ராசி புதிய முயற்சிகளில் சிந்தித்துச் செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் சாதகமாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். ரகசியமான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆசை பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் சிந்தித்துச் செயல்படவும். திருவோணம் ஒப்பந்தங்கள் சாதகமாகும். அவிட்டம் ஆர்வம் அதிகரிக்கும். கும்பராசி தனவரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடி வரும். வெளிவட்டார நட்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். வியாபாரத்தில் திருப்திகரமான சூழல் உண்டாகும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். அவிட்டம் மகிழ்ச்சி உண்டாகும். சதயம் மேன்மை ஏற்படும். பூரட்டாதி திருப்திகரமான நாள். மீனராசி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான எண்ணங்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நற்செய்தி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி முன்னேற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி தடைகள் விலகும். ரேவதி வாய்ப்பு கிடைக்கும்.